ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஐபிஎல் தொடரில் டெல்லி கேபிட்டல்ஸ் அணியில் இடம் பிடிச்சிருந்த தமிழகத்தை சேர்ந்த வேகப்பந்து வீச்சாளர் நடராஜன் ஏலத்தில் ரூபாய் பத்து புள்ளி ஏழு அஞ்சு கோடிக்கு வாங்கப்பட்ட போதிலும் வெறும் ரெண்டு போட்டிகளில் மட்டும்தான் விளையாட வாய்ப்பு கிடைச்சிது. இது ரசிகர்கள் மத்தியில் விமர்சனத்தை ஏற்படுத்திருந்துச்சு. இப்படி இருக்கும்போது இது பற்றி டெல்லி கேபிட்டல்ஸ் அணியோடைய பயிற்சியாளர் ஹேமங் பதானி விளக்கம் கொடுத்திருக்காரு. கடந்த வருஷம் வரைக்கும் சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் அணியின் முக்கிய பந்து வீச்சாளராக இருந்தவர் தான் நடராஜன். அந்த அணி அவரை விடுவித்துட்டு ஏலத்தில் மீண்டும் வாங்க முயற்சி பண்ணாங்க. ஆனால் சன்ரைசர்ஸ் அணியோட போட்டி போட்டு டெல்லி கேபிட்டல்ஸ் அணி அவரை பத்து புள்ளி ஏழு அஞ்சு கோடிக்கு ஏலத்தில் வாங்கியிருந்தாங்க. டெல்லி கேபிட்டல்ஸ் அணியோடைய தலைமை பயிற்சியாளராக ஹேமங் பதானி நியமிக்கப்பட்டார். அவரும் தமிழகத்தை சேர்ந்தவர் அப்படிங்கிறதால நடராஜனுக்கு அதிக வாய்ப்புகள் கிடைக்கும் அப்படின்னு எல்லாரும் எதிர்பார்த்தாங்க. ஆனால் நினைத்ததற்கு மாறாக பன்னெண்டு போட்டிகளில் நடராஜனுக்கு பந்து வீசும் வாய்ப்பு அளிக்கப்படலை. அதுக்கப்புறமா நடராஜனுக்கு ரெண்டு போட்டிகளில் விளையாடும் வாய்ப்பு அளிக்கப்பட்டுச்சு. அதில் ஒரு போட்டி மழை காரணமாக பாதியிலே கைவிடப்பட்டுச்சு. அதில் நடராஜன் பந்து வீசவே இல்லை. அதுக்கு அடுத்த போட்டியில் அவர் மூணு ஓவர்கள் மட்டும்தான் வீசினார். அதில் நாற்பத்தி ஒன்பது ரன்கள் விட்டு கொடுத்து ஒரு விக்கெட் கூட வீழ்த்தலை. அது எல்லாருக்குமே ஏமாற்றமாக அமைஞ்சிருந்துச்சு. இப்படி இருக்கும்பொழுது ஹேமங் பதானி நடராஜனுக்கு ஏன் வாய்ப்பு கொடுக்கல அப்படின்னு விளக்கம் கொடுத்திருக்காரு. நடராஜன் காயத்தில் இருந்ததாகவும் அதிலிருந்து மீண்டு வந்தாலும் பந்து வீசும் அளவுக்கு முழு உடல் தகுதியை அடையலை அப்படின்னும் விளக்கம் கொடுத்திருந்தாரு. ஹேமங் பதானி அளித்த விளக்கம், நாங்கள் ஏன் ஒரு வீரருக்கு பதினோரு கோடி செலவு பண்ணிட்டு அவரை வெளியே அமர வைக்கணும் அப்படின்னு அவர் கேள்வி எழுப்பியிருந்தார். நாங்கள் அவரை மிடில் ஓவர் மற்றும் இறுதி ஓவர்களில் பந்து வீசுவதற்காகத்தான் குறிப்பிட்டு வாங்கினோம். துரதிருஷ்டவசமாக நடராஜன் முழு உடல் தகுதியோடு இல்லை. அவர் அப்போதான் காயத்திலிருந்து மீண்டு வந்தார். இந்த தொடர் முழுவதும் அவர் காயத்தோடு தான் இருந்தார். அதனால தான் அவர் விளையாடலை அப்படின்னும் ஹேமங் பதானி தெரிவிச்சிருந்தார். ஆனால் ஐபிஎல் தொடருக்கிடையே பேசிய டெல்லி கேபிட்டல்ஸ் அணியோடைய ஆலோசகர் kevin pietersen நடராஜன் எல்லாத்தையும் சரியாக செஞ்சு வருவதாகவும் அவருக்கு டெல்லி அணியில் எங்கே இடம் கொடுக்கறதுன்னு தெரியலை அப்படின்னும் பேசியிருந்தார். அவரோட பேச்சானது அப்போது சர்ச்சையாக மாறி இருந்துச்சு. ஏன்னா நடராஜனுக்கு காயம் இல்லை அப்படிங்கிற அர்த்தத்தில் தான் அப்போது kevin pietersen பேசியிருந்தார். அது மட்டும் இல்லாமல் நடராஜனுக்கு டெல்லி அணியில் எங்கே இடமளிப்பது அப்படின்னு அவர் கேட்டிருந்தது தான் ரசிகர்களை கோவப்படுத்தியிருக்கு. ஆனால் இப்போது டெல்லி கேபிட்டல்ஸ் அணியின் தலைமை பயிற்சியாளர் ஹேமங் பதானி நடராஜனுக்கு காயம் இருந்துச்சு, அதனால தான் அணியில் தேர்வு செய்யப்படலை அப்படின்னு சொல்லியிருக்காரு. இவங்க ரெண்டு பேர் சொன்னதுலையும் எது உண்மை அப்படின்னு நடராஜனுக்கு மட்டும்தான் தெரியும். இருந்தாலும் நடராஜனுக்கு ஐபிஎல்ல வாய்ப்புகள் வழங்கப்படலை அப்படிங்கிறது ரசிகர்களுக்கு மிகப்பெரிய வருத்தமாக தான் இருக்குது. இது பற்றின உங்கள் கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட்டில் போடுங்க. இதை மாதிரி மேலும் பல விஷயங்களை உடனுக்குடன் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் Fruit Mixture சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.